சென்னை காமராஜர் சாலையில் உள்ள பாரதியார் உருவச்சிலைக்கு பாஜகவினர் மரியாதை செலுத்தினர். முன்னாள் தமிழக பாஜ தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையேற்றார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் தமிழிசை வருத்தம் தெரிவித்தார். தமிழகத்தில் பல துறைகளில் பெண்களுக்கான பிரத்யேக பட்ஜெட் ஒதுக்கீடு ஏற்படுத்தப்படவில்லை. பெண்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் தமிழக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்துள்ளதாக தமிழிசை சாடினார்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இங்கே பெண் குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். அவர்களின் குற்றவாளிகள் சரியாக கண்டுபிடிக்கப்படாமல் இன்று தமிழகத்தில் ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. கல்லூரி மாணவிகள் தற்கொலை செய்கிறார்கள். பள்ளியில் பாலியல் பலாத்காரம் ஆசிரியர்களால் செய்யப்படுகிறது. ஆக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மத்திய தணிக்கை அறிக்கை ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். என்ன என்றால், பட்ஜெட் அலோகேஷன்ல ஜெண்டர், அதாவது பெண்களுக்கான பகிர்வின் பிரிவு என்று ஒன்று இருக்க வேணும். அது தமிழகத்துல பல துறையில ஏற்படுத்தப்படவே இல்லை. அதனால நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் கைத்தறி துறையில் கைத்தறியில் வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நிதியே ஒதுக்கப்படவில்லை. அதே மாதிரி விவசாயத்துல பெண்கள் அதிகமாக வேலை செய்கிறார்கள். சென்ற ஆட்சியில் ஏழு சதவீதமாக இருந்த அந்த ஒதுக்கீடு இந்த ஆட்சியில் புள்ளி ஒன்பது சதவீதமாக மாறி இருக்கிறது. ஆக பெண்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் இந்த அரசாங்கம் முற்றிலுமாக தோல்வி அடைந்து அதற்கான பிரிவே ஏற்படுத்தப்படவில்லை என்பது மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். எல்லாவற்றிற்கும் மேலாக கரோனாவிற்காக ஒதுக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிடப்படவில்லை என்பதும், மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தைந்து ஆக்சிஜன் செறிவூட்டிகளில் ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி ஏழு ஆக்சிஜன் செறிவூட்டிகளே பயன்படுத்தப்படவில்லை என்பதையெல்லாம் நமக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. இதை அரசாங்கம் உடனே சரி செய்ய வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கான பட்ஜெட் அலோகேஷன் செல் உருவாக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, சாமானிய பெண்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சிஏஜி அறிக்கை சொல்கிறது. அதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே மாதிரி மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், உண்மையான பிரச்சனைகளில் அவர்கள் தலையிடுவதை விட்டுவிட்டு மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை கூட சரியாக பயன்படுத்தாத சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதுதான் வேதனை.